ஓஹோ பாவங்கள் எத்தனையோ என் கைகள் புரிந்தனவோ, நின் கைகளில் வழிந்தோடும் செங்குருதி என் கைகளை கழுவிடாதோ, நின் கைகளில் வழிந்தோடும் செங்குருதி என் கைகளை கழுவிடாதோ.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. லெந்து காலங்களுக்குள்ளாக நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தரை தொழுது கொள்ளவும், கர்த்தரை பணிந்து கொள்ளவும், கர்த்தரை தியானிக்கவும் லெந்து காலங்கள் நமக்கு அதிகம் உதவி செய்யும். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்கள் தான் தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கின்றன. இது நிமித்தமாக என்ன நடைபெறுகிறது? விக்கெட்னஸ் மல்டிப்ளைஸ், அக்கிரமம் அது பெருகி விடுகிறது. இந்த நிலையிலே நமக்கு தேவனுடைய குறுக்கீடு நம்முடைய வாழ்விலே தேவைப்படுகிறது. We need intervention of God. மூன்று காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்டர்வென்ஷன் ஆஃப் கிரியேட்டர் காட், படைத்த தேவனுடைய தலையீடு நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும். படைத்த தேவன் அவருடைய சாயலிலே, தேவ சாயலிலே நம்மை உருவாக்கினார். He created us in, in the image of God. Therefore we need reformation. நம்முடைய வாழ்விலே சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. அதற்கு நம்மை அர்ப்பணிப்போமாக. இரண்டாவதாக இன்டர்வென்ஷன் ஆஃப் கிராஸ், சிலுவை நமக்கு மீட்பை தருகிறது. சிலுவை என்ன செய்கிறது? சிலுவையிலே இயேசுநாதர் நம்மை மீட்டுக் கொள்கிறார், அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறார். மூன்றாவதாக இன்டர்வென்ஷன் ஆஃப் கவனன்ட் ரிலேஷன்ஷிப், உடன்படிக்கையின் உறவு தலையீடு நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும். அது நம்மை என்ன செய்கிறது? It enables us to walk in the fullness of salvation. ரட்சிப்பின் பூரணத்திலே நாம் நடப்பதற்கு உதவி செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த காலங்களிலே தேவ சமூகத்திலிருந்து வருகிற குடு குறுக்கீடுதலுக்கு, தலையீடுதலுக்கு உங்களை அர்ப்பணிக்க அழைக்கிறேன். லைலா கிப்டி அக்கிட்டா என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். இவர் ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீக்கர், ஊக்கமளிக்கும் பேச்சாளர். அவர் என்ன சொல்லுகிறார்? Let your need draw you closer to your creator. உங்கள் தேவை படைத்த தேவனிடத்தில் உங்களை கொண்டு செல்லட்டும். ஒருவேளை இந்த நாளிலே எந்த தேவையோடு இருந்தாலும் சரி, பாவத்தின் படுகொலியிலே நீங்கள் வாழ்ந்தால் இருந்தாலும் சரி, தேவன் உங்களை விரும்புகிறார். அவருடைய தலையீடு உங்களுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை கொண்டு வருவதாக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள் தேவனிடத்திலிருந்து எங்களை பிரித்திருக்கின்றன. படைத்த தேவனின் நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு வேண்டிய சீர்திருத்தலை எங்களுக்கு தாரும். உம்முடைய சாயலை எங்களுடைய வாழ்விலே உருவாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். சிலுவை தலையீடு எங்களுடைய வாழ்விலே இருக்கும் பொழுது இயேசுவானவர் அந்தகாரத்திலிருந்து எங்களை விடுவிக்கிறார். பரம தகப்பனே, எங்களுடைய வாழ்விலே உடன்படிக்கையின் உறவு தலையீடு இருக்கும் பொழுது நாங்கள் தேவனோடு உறவு கொள்கிறோம். பரம தகப்பனே, ரட்சிப்பின் பூரணத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேவை உம்மிடத்திலே கொண்டு வரட்டும். ஒருவேளை இந்த நாளிலே ஆவிக்குரிய தேவையோடு இருக்கிறவர்கள் உம்மை நோக்கி பார்ப்பார்களாக, விடுதலைகளை பெறுவார்களாக. இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.